ஹலோ வேஸ், அனைவருக்கும் சூரத்ல ஒரு பணக்கார பங்களாவில தொடங்குது இந்த கதை. அந்த பங்களாவில ஒரு மனிதர் வாழ்ந்துட்டு வராரு. அவரு பேரு செல்லையா. அவரு ஒரு பாடி பில்டரும் கூட, பக்கத்துக்கு அழகாக தான் இருப்பாரு. அவரு பேரு செல்லையா. செல்லையாவுக்கு வயது முப்பத்தஞ்சு. அவரு அங்க தோட்ட வேலை செஞ்சுட்டு இருக்காரு. மனதுல ஒரு கனவோட கண்கள்ல ஒரு வலி இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, அவருடைய மனைவி பத்து வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. அதாவது அவருடைய மனைவிக்கு குழந்தை பிறக்கும் போது அவருடைய மனைவி இறந்துடுறாங்க. இப்ப அவருக்கு இருப்பது ஒரே ஒரு மகள் தான். அந்த மகளை எப்படியாவது வளர்த்து நல்ல ஒரு மருத்துவர் ஆக்கணும்ன்றதுதான் அவருடைய கனவு. அதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. அங்க மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் அவர் சம்பளம். இதனால அவருடைய மகளை ஹாஸ்டல்ல சேர்த்துட்டு படிக்க வைக்கிறாரு. மாசம் மாசம் அவருடைய மகளுக்கு அவருடைய சம்பளத்தை எடுத்து படிப்பு செலவுக்காக கொடுத்துட்டு மிச்சமுள்ள பணத்தை தான் அவர் செலவு பண்றாரு. அவரை அந்த வீட்டு முதலாளிகள் ரொம்ப மதிப்பாங்க. ஏன்னா அவருடைய வேலை எல்லாமே நேர்மையா இருக்கும். அதே போல எந்த ஒரு குழப்பமும் இல்லாம அவர் செய்வாரு. இப்ப அந்த வீட்டு முதலாளியோட மகள் சங்கீதா. சங்கீதா துபாயில இருந்து வராரு. அதாவது அவர் துபாயில செட்டில் ஆயிட்டாரு. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தீபாவளி தினத்தன்று வருவாரு. அப்படிதான் சங்கீதா அங்க தீபாவளிக்காக வந்திருக்காங்க. இப்ப அங்க வெளியில யாரோ கட்டுக்கோப்பான ஒரு ஆளு வேலை செய்யறத பாக்குறாங்க. இப்படி ஒரு இளைஞன் பாக்குறதுக்கு கட்டுக்கோப்பா இருக்கிறான், டீசெண்டா வந்து உடை அணிஞ்சிட்டு இப்படி இப்படி வேலை செய்யறான் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்பதான் அவருடைய அப்பாட்ட அவரை பத்தி கேக்குறாங்க. இப்ப அவருடைய அப்பாவும் அனைத்து விஷயங்களையும் சொல்றாரு. அப்பதான் அவன் நினைக்கிறா, இவர் ஒரு சாதாரண ஒரு தொழிலாளி மாதிரி தெரியல அப்படின்னு அவன் நினைக்கிறான். இப்ப அவருடைய அப்பாவிடம் எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறான். நாட்கள் சில ஓடுது. இப்ப தீபாவளி முடிஞ்சு அவ துபாய்க்கு போற அந்த நாட்கள் வருது. இப்பதான் அவருடைய அப்பாவிடம் போயிட்டு சங்கீதா கேக்குறா, அப்பா செல்லையாவை நான் அழைச்சிட்டு போட்டுமா, ஏன்னா என்னோட வீட்டுல வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை, நேர்மையான ஒரு ஆள் தேவை அப்படின்னும் அவங்க சொல்றா. அவளுடைய அப்பாவோ அதெல்லாம் முடியாது, நான் அனுப்ப முடியாது, எனக்கு விருப்பம் இல்லை, இங்க ஆட்கள் தேவை அப்படின்னும் அவர் சொல்றாரு. எத்தனையோ ஆட்கள் இருந்தாலும் அவனை மாதிரி வேலை செய்ய முடியாது அப்படின்னும் அவர் சொல்றாரு. இப்ப சங்கீதா அவரை புறக்கணிச்சிட்டு இப்ப நேரா செல்லையாட்ட வரா. செல்லையாட்ட வந்து, செல்லையா நான் உனக்கு மாசம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் தரேன், நீ துபாய்க்கு வேலைக்கு வரியா அப்படின்னும் சங்கீதா சொல்றா. இதை கேட்டு செல்லையா ஒரு நிமிஷம் அதிர்ச்சியா வரான். மாசம் ஒரு லட்சம் ரூபாயா? ஏன்னா இங்க பதினஞ்சாயிரம் ரூபாய் வாங்குறான். மாசம் ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்னா அஞ்சு வருஷத்துலயே பணக்காரன் ஆயிடலாம். அது மட்டும் இல்லாம அவருடைய மகளுடைய படிப்பையும் நல்லபடியா படிக்க வைக்க முடியும் அப்படின்னு அவன் மனசுல இருந்து தோணுது. இதே நேரத்துல இன்னொரு விஷயமும் தோணுது. தன்னை விட்டா தனது மகளுக்கு வேற யாரும் கிடையாது, தனது மகளை தனியா விட்டுட்டு இவ்வளவு தூரம் போய் இருக்க முடியாது அப்படின்னு அவன் நினைக்கிறான். இப்பதான் எனது மகளை விட்டுட்டு இவ்வளவு தூரம் நான் வர முடியாது அப்படின்னு செல்லையா சொல்லிடுறான். இப்ப இதை கேட்டு சங்கீதா என்ன சொல்றான்னா, நீ இப்படியே வேலை செஞ்சா நீ ரொம்ப வருஷத்துக்கு வேலை செஞ்சாகணும். இப்ப துபாய்க்கு நீ வந்து வேலை செஞ்சா அங்க நான் உனக்கு ஒரு லட்ச ரூபாய் தருவேன், உன்னுடைய மகளுடைய படிப்பு செலவுக்கு வந்து ஆயிடும், உனது மகளும் மருத்துவ படிப்பை நல்லபடியா முடிப்பா, அதே போல நீனும் கூடிய சீக்கிரமே கோடீஸ்வரன் ஆயிடலாம், ஒரு அஞ்சு வருஷத்துலயே உனக்கு உண்டான பணத்தை நீ சேர்த்துக்கிட்டு நீ வந்துடலாம் அப்படின்னு அவ சொல்றா. மேலும் அவ சொல்றா, நீ அங்க போன பிறகு தினந்தோறும் வீடியோ கால்ல உனது மகளிடம் பேசலாம், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பிரச்சனையா இருந்தாலும் பணம் இருந்தா எல்லாத்தையும் சரி பண்ணலாம் அப்படின்னு அவ சொல்றா. அவனும் குழப்பத்தோட வீட்டுக்கு போறான். பல விதமா யோசிக்கிறான். இப்ப மகளா பணமா அப்படின்னு யோசிக்கிறான். இந்த இடத்துல தான் பணம் இருந்தா மகளையும் மருத்துவ படிப்புல சேர்த்து படிச்சு முடிச்சிருவா, அதே போல நம்மளும் பணத்தை சீக்கிரமா சேர்த்துட்டு அஞ்சு வருஷத்துல வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்றான். இப்ப மறுநாள் வரான். மறுநாள் சங்கீதா விட்டு வந்து சரி நான் துபாய்க்கு வரேன் அப்படின்னு சம்மதிக்கிறான். இப்ப இதை கேட்டு சங்கீதாவுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி பாஸ்போர்ட் எடு, விசாலாம் நான் ரெடி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சங்கீதா போயிடுறா. அதே போல சில மாதங்கள் கிடக்குது. செல்லையாவும் பாஸ்போர்ட் ரெடி பண்றான். இப்ப விசா வருது. உடனடியா பிளைட் ஏறி துபாய் போறான். இது எல்லாமே அவனுக்கு கனவு போல நடந்து முடியுது. இப்ப அவன் துபாயில போய் இறங்குறான். துபாயை பார்த்து ஆச்சரியப்படுறான். ஏன்னா உயரமான கட்டிடங்கள், அதே போல விலையுயர்ந்த கார்கள், சுத்தமான ரோடு அப்படின்னு நகரமே ஆச்சரியமா இருக்கு. இப்ப சங்கீதாவும் அவனை வந்து அழைச்சிட்டு போறான். சங்கீதாவோட பங்களாவுக்கு அழைச்சிட்டு போறான். அவனுடைய கணவரிடம் செல்லையா பத்தி எல்லாமே சொல்றா. இப்ப சரி அப்படின்னு அவருடைய கணவரும் அவனுடைய வேலையெல்லாம் சொல்லிட்டு அவனுடைய ரூமு எல்லாமே சொல்லிட்டு அவங்க வேலையை அவங்க பாக்குறாங்க. இப்ப தினந்தோறும் செல்லையா எழுந்திருக்கிறான், அவனுடைய வேலை கரெக்டா செய்யறான். எல்லாமே ஆச்சரியப்படும்படி சீக்கிரமே முடிச்சிடுறான். தினந்தோறும் அவனுடைய மகளிடம் வீடியோ கால் பண்ணி பேசிட்டு இருக்கான். இப்படி நாலு மாசம் கிடக்குது. இப்போ ஒரு நாள் சங்கீதோட வீட்டுக்கு ஜரீனா வரா. அவ துபாய் நாட்டுக்காரி. துபாய் நாட்டுக்கார ஒரு பணக்கார பெண்மணி. ஜரீனா பக்கத்துக்கு ரொம்ப அழகா இருப்பா. அதே போல சங்கீதாவோட வந்து உட்காந்து பேசுறா. இப்பதான் ஒரு விஷயத்தை கவனிக்கிறா, செல்லைய வேலை செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு. அவன் பார்க்கறதுக்கு சாதாரணமா இல்ல, பெரிய ஒரு பாடி பில்டரா இருக்கான், பார்க்கறதுக்கு அழகாவும் இருக்கான். ஒவ்வொரு முறையும் சங்கீதா வீட்டுக்கு வரும்போது அவளுடைய பார்வை முழுவதும் செல்லைய மேலதான் விழுது. ஒரு விசித்திரமான பார்வையோடு பார்க்கறான். கடினமான உடல், அமைதியான சுபாவம், இது அவளை கவருது, ஈர்க்குது. ஒரு நாள் ஜரீனா சங்கீதாவோட பேசிட்டு இருக்கும்போது, எனக்கு உங்க வீட்டு வேலைக்காரன் தேவை, நான் அவனுக்கு ஒரு பெரிய பொறுப்பை தரேன் அப்படின்னும், செல்லையாவுக்கு நான் நீ கொடுக்கறத விட ரெண்டு மடங்கு அதிகமாகவே சம்பளம் தரேன், அவனுடைய வேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, செல்லையாவை என் கூட அனுப்பியோ அப்படின்னு ஜரீனா கேட்கிறா. ஜரீனா கேட்கறதால சங்கீதாவில மறுக்க முடியல. ஏன்னா அவ ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரி, நெருங்கிய தோழி. இப்ப சரி அப்படின்னு மறுநாள் செல்லையாவிடம் போயிட்டு சங்கீதா பேசுறான். இது போல ஜரீனா என்னுடைய தோழி, அவ அவ வீட்டுல வேலை இருக்கு, உன்னை கூப்பிடுறா, இதை விட அதிகமா சம்பளம் தரேன்னு சொல்றா, நீ போ அப்படின்னும் சங்கீதா சொல்றா. இப்ப செல்லையாவில இதை மறுக்கவும் முடியல. ஏன்னா முதலாளி சொல்றதால அவனுக்கு போக மனம் இல்ல, இருந்தாலும் முதலாளி சொல்ல தட்டவும் முடியல. இப்ப அவன் ஜரீனா வீட்டுக்கு போறான். இப்ப ஜரீனா வீடு மிகப்பெரிய ஒரு அரண்மனை மாதிரி இருக்கு. அது ஒரு பெரிய மாளிகை. இப்ப அங்க ஏற்கனவே நாலஞ்சு பணியாட்கள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. செல்லையாவும் அங்க போறான். ஆ அவன் ஒரு தங்க வலையில அவன் சிக்கிருக்கான்றது அவனுக்கு அப்போது புரியாது. எல்லோருக்குமே தனித்தனி அறை இருக்கு. இப்ப செல்லையாவுக்கும் தனி அறை ஒதுக்கப்படுது ஜர்னாவோட அறைக்கு பக்கத்திலேயே, அதுவும் ஏசி அறை. அதே போல ஜரீனா செல்லையாவிட்ட வரா. நீ சாதாரண வேலைக்காரன் இல்லை, நீ என்னுடைய தனிப்பட்ட பாதுகாவலர், நான் எங்க போனாலும் நீ என்னோட வரணும் அப்படின்னு சொல்றா. என் கூட தான் எப்பொழுதுமே நீ இருக்கணும் அப்படின்னு அவ சொல்றா. அதனால ஆடம்பரமான விலையுயர்ந்த கோட் சூட்டெல்லாம் அவனுக்கு கொடுத்துறா. இப்ப பாக்குறதுக்கு அவன் சாதாரண ஒரு தொழிலாளி மாதிரி இல்ல, மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன் மாதிரி இருக்கான். இப்ப தினந்தோறும் எழுந்திருக்கிறான். ஜெரினா கூட அவன் கார்ல பயணிக்கிறான். அவ பார்க்கும்போது இவன் ஒரு மிகப்பெரிய பணக்காரன் மாதிரி தெரிகிறான். முதல்ல சில நாள் நல்லா கழியுது. ஜரினா அவனோட சொகுசு கார்ல அழைச்சிட்டு போறான். அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய மால்களுக்கும் விருந்துகளுக்கும் அவன் அழைச்சிட்டு போறான். செல்லையாவுக்கு கார் ஓட்ட தெரியாது. ஜரீனா கார் ஓட்ட கத்து தராரு. இதையெல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு அவன் நினைச்சுக்கிறான். அவரது மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அந்த மகிழ்ச்சி நீண்ட காலம் நீடிக்கல. ஜர்னாவோட உண்மையான ஆட்டம் ஆரம்பமாகுது. இப்ப செல்லையா அவன் ரூம்ல உட்காந்துருக்கான். இரவு பதினோரு மணி. இப்பதான் ஜரீனா வந்து அவன் ரூமை தட்டுறா. தட்டிட்டு யாருன்னு ஓப்பன் பண்ணி பாக்குறான். ஜரீனா முன்னாடி நின்று இருக்கா. இதை பார்த்துட்டு அதிர்ந்து போறான். நான் எப்படி இருக்கேன், அழகா இருக்கேனா அப்படின்னு அவன் கேட்கறான். இப்ப செல்லையாவுக்கு ஒண்ணுமே புரியல. அவன் தலைய கீழே குத்துக்கிறான், கீழே குனிஞ்சுக்கிறான். ஏன்னா அவன் துபாய் வந்த பிறகு இங்க உள்ளவங்க எல்லாமே அங்குள்ள சட்டத்திட்டங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஒழுக்கக்கேடான செயலில் ஏதாவது ஈடுபட்டா, மோசமான செயலில் ஈடுபட்டா மரணத்தன்னை உறுதி அப்படின்றது அவனுக்கு நல்லா புரியும். அதனாலே தவிர்த்துடுறான். இப்பதான் ஜரீனா அவன் கையை வந்து பிடிக்கிறா. நீ இன்னைக்கு என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு அவ சொல்றான். இதை கேட்டு ஒரு நிமிஷம் அதிர்ச்சியாகி செல்லையா சொல்றான், என்ன வேலை வேணாலும் விடுங்க, தோட்ட வேலை, சமையல் வேலை, துடைக்கிற வேலை அப்படின்னு எந்த வேலை விட்டாலும் நான் செய்வேன். ஆனா இந்த வேலை மட்டும் எனக்கு வேண்டாம், நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றான். ஏன்னா இங்க உள்ள சட்டத்திட்டங்கள்லாம் எனக்கு தெரியும். இது போல தவறான செயலில் ஈடுபட்டு ஏதாவது நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு மரணத்தண்டனை கிடைக்கும். எனக்கு ஒரு மகள் இருக்கா, அவ என்ன நம்பி தான் இருக்கா. என்னுடைய மகளை நான் எப்படியாவது ஆளாக்கணுன்றதால தான் நான் உழைச்சிட்டு இருக்கேன். அதனால வேண்டாம் மேடம் அப்படின்னு அவன் சொல்றான். உடனே ஜரீனா என்ன சொல்றான், நான் இதுக்காக நான் கூப்பிடல, நான் இன்னொரு விஷயம் வச்சிருக்கேன் அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப மறுநாள் விடியுது. ஜரீனா அவன் பக்கத்துல வரா. நான் உன்னை சாதாரண ஒரு வேலைக்காரனா நினைக்கல, பார்ட்னரா தான் நான் நினைக்கிறேன். அதனால என்னுடைய வேலையில நீ பங்கெடுத்துக்கிட்டு நீ வேலை செய்ய, கூடிய சீக்கிரமே மிகப்பெரிய பணக்காரனா மாறிடுவ. அதே போல உன்னுடைய மகள் படிச்சு மருத்துவரா மாறி லண்டன்ல போய் செட்டில் ஆகலாம். இதெல்லாம் நடக்கணும்னா நீ என் கூட ஒத்துழை அப்படின்னும் அவ சொல்றா. இப்ப செல்லையாவும் எதுவுமே பேசல. ஏன்னா அவளுடைய மகளுடைய வாழ்க்கை அவன் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. கொஞ்சம் அமைதியா இருக்கான். இப்ப ஜெரினா சொல்றத எல்லாத்தையும் கேட்கிறான். முக்கியமா ஜெரினா மேல கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இப்போ ஒரு நாள் ஒரு ஹோட்டல்ல போய் நிப்பாட்டுறான். நீ இங்கே இரு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜரீனா உள்ள போறான். இப்போ போயிட்டு ஒரு அரை மணி நேரம் ஆகுது. அங்கிருந்து வேக வேகமா ஓடி வரா. முடியெல்லாம் கலைஞ்சிருக்கு, வெறுத்து ஓடுது. ஆனாலும் எதனால அப்படி வந்தாங்க அப்படின்றது அவனுக்கு ஒண்ணுமே புரியல. எல்லாமே ரகசியமா இருக்கு. வா போலாம் அப்படின்னு ஏறி உட்காந்துட்டு கிளம்புறான். இப்படி நாட்கள் ஓடிட்டு இருக்கு. இப்போ ஒரு நாள் செல்லையாவை கூப்பிட்டு விலை உயர்ந்த கோட்டு சுட்டெல்லாம் வந்து அணிவிக்கிறான். இப்போ அவனை பார்க்கறதுக்கு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன் மாதிரி இருக்கு, அடையாளமே தெரியல. இந்த பேப்பர்ல ஒரு கையெழுத்து போடு அப்படின்னு அவன் சொல்றான். எதுவுமே செல்லையாவுக்கு புரியல. அவனது மனது கனமா இருக்கு. இப்ப ஜெரினா ஒரு ஃபைலோட அவன் பக்கத்துல வரா. அவன் கையில ஒரு பேப்பர் ஒன்று கொடுக்குறான். அதுல கையெழுத்தும் போட சொல்றா. ஆனா செல்லையாவுக்கு படிக்க தெரியாது. இப்ப அவன் இது என்னன்னு கேட்கறான். இப்ப ஜெரினா சொல்றா, நான் என்னுடைய தொழிலையும் என்னுடைய வாழ்க்கையிலும் உன்னை சமமா தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னும் அவன் சொல்றான். என்னுடைய தொழில தற்போது நீ தான் முதன்மையான பார்ட்னரு, அதனால கையெழுத்து போடு அப்படின்னும் அவன் சொல்றான். ஏன்னா எஜமான எது செஞ்சாலும் அது சரியா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு செல்லையாவும் கையெழுத்து போடுறான். அவன் வீட்டுல இருந்து வெளில வரான். வெளில வந்து அவன் கார் ஏறதுக்காக அவன் போறான். அங்க பாக்குறான், அங்க நாலஞ்சு பெண்கள் அவன் கார் உள்ளார உட்காந்துருக்காங்க. அழகான பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க. அதுவும் வயசு பெண்கள். எல்லாருக்கும் பதினெட்டுல இருந்து இருபதுக்குள்ளதான் இருக்கும். இப்ப ஜெரினா செல்லையா பார்த்து, இந்த பெண்களை நம்ம எப்பொழுதும் போற அந்த ஹோட்டல்ல விட்டுரு அப்படின்னு அவன் சொல்றான். இவனுக்கு ஒரே குழப்பம். சரி அப்படின்னு அவன் ஏறி உட்கார்றான். ஏறி உட்காந்து ஆக்சிலேட்டர் அழுத்துறான். இந்த இடத்துல தான் அந்த பெண்களோட முகத்துல ஒரு பயம் இருக்கு. எல்லாருமே பதட்டமா இருக்கிறாங்க. இப்பதான் அவங்க கேக்குறாங்க, நீ ஒரு அரபி மாதிரி தெரியல, நீ ஒரு துபாய் நாட்டுக்கார மாதிரி தெரியலையே அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. அதுல ஒரு பெண், தமிழ் பெண், அந்த பெண்ணு இந்த மாதிரி கேக்குது. இப்ப செல்லையாவும் சொல்றான், நான் ஒரு இந்தியன் அப்படின்னும் அவன் சொல்றான். இப்ப அந்த பெண்கள் எல்லாருமே எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னும் அவங்க பதறாங்க. இவனுக்கு எதுவுமே புரியல. என்ன சொல்றீங்க அப்படின்னும் திரும்பி கேக்குறான். இப்பதான் அந்த பெண்கள் அழுதுகிட்டே எப்படி சொல்றாங்க, எங்களை அழைச்சிட்டு வந்து மனிதாபிமானமற்ற முறையில் நடந்துக்கிறாங்க. தவறான வேலைக்கு இவங்க விட்டுருக்குறாங்க. அதாவது உடலை உறிஞ்சக்கூடிய ஒரு வேலை இவங்க கொடுத்துட்ருக்காங்க. நாங்கள் வந்து மாட்டிக்கிட்டோம், பாலியல் தொழிலில் எங்களை இறக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் எதிர்த்தா எங்களை அடித்து துன்புறுத்துறாங்க அப்படின்னும் அழுதுகிட்டே அந்த பெண்கள் சொல்கிறாங்க. நாங்கள் இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான் அப்படின்னு நாலு நாட்டு பெண்கள் இங்கே இருக்கிறோம். எங்களுக்கு எல்லாருமே வீட்டு வேலைன்னு சொல்லி தான் எங்களை அழைச்சிட்டு வந்தாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது எங்களை ஏமாற்றி இந்த மாதிரி விபச்சார தொழிலில் ஈடுபடுத்துகிறாங்க அப்படின்னும் அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்டு ஒரு நிமிஷம் அதிர்ந்து போகிறான். காரை நிப்பாட்டி அவங்களை விசாரிச்சுட்டு இருக்கான். இந்த இடத்துல எல்லோருமே கதறி அழுகுறாங்க. எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னும் அவங்க சொல்கிறாங்க. இப்போ அவங்க சொல்கிறாங்க, எங்களை பிடிச்சா நீயும் தான் மாட்டுவ, ஏன்னா உன்னுடைய முதலாளி எங்களை எடுத்திருக்காங்க, இந்த கம்பெனிக்கு முதலாளி நீ தான் அப்படின்னும் அவங்க சொல்கிறாங்க. இப்போ தான் அவனுக்கு எல்லாமே புரியுது. மேலும் அந்த பெண்கள், நாங்கள் மாட்டோம்னா ஒன்றை தான் முதல்ல பிடிப்பாங்க, அவங்க ஈஸியாக தப்பிச்சிருவாங்க, உனக்கு மரணத்தண்டனை கிடைக்கும் அப்படின்னும் அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்டு அவன் ஒரு நிமிஷம் அதிர்ந்து போகிறான். இப்போ அவங்க சொல்கிறாங்க, இப்போ நம்ம எல்லோருமே போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் தரலாம், நாங்களும் கூட வந்தா நீயும் தப்பிக்கலாம் நாங்களும் தப்பிக்கலாம் அப்படின்னும் அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்டு செல்லையாவுக்கு இதுதான் சரி அப்படின்னு அவனுக்கு தோணுது. இப்போ உடனடியாக அவங்க எல்லோருமே சேர்ந்து துபாய் நாட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. இப்போ அங்கே போன பிறகு எல்லாரையும் பார்த்து அதிர்ச்சியாக வராங்க. இப்போதான் அங்கே நடந்த எல்லா விஷயங்களையும் செல்லையா போலீசாரிடம் சொல்கிறான். ஆனால் போலீசார் ஆரம்பத்தில் சந்தேகப்பட்டாலும் ஒரு குற்றவாளி தானாக வந்து தன் குற்றத்தை சொல்ல மாட்டாங்க. அதனால இவங்களுக்கு தெரியாமலேயே இந்த விஷயம் நடந்திருக்கு. ஒரு இந்தியரை பயன்படுத்தி நீதி சுரண்டப்படுது. அதாவது இந்தியரை பயன்படுத்தி இந்த நாட்டுக்காரர் இந்த மாதிரி மோசமான விஷயத்தை செஞ்சிருக்காரு அப்படின்றது எல்லோருக்குமே புரியுது. இப்ப ஜரீனாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச பிறகு உடனடியாக அங்க உள்ள நகையெல்லாம் அந்த எடுத்துட்டு வெளிநாட்டுக்கு தப்பிச்சோட பாக்குறா. உடனடியாக போலீசார் அவர் கைது செய்யறாங்க. இப்ப விசாரணை பண்றாங்க. ஜரீனா மீது குற்றம் நிரூபிக்கப்படுது. இப்ப ஜரீனாவுக்கு மரண தண்டனை கொடுக்குறாங்க. இப்ப செல்லையாவை அங்குள்ள போலீசார் எல்லாருமே பாராட்டுறாங்க. நீ விரும்பினா நாங்க உனக்கு ஒரு வேலை பார்த்து தரோம் அப்படின்னு அவங்க எல்லாரும் சொல்றாங்க. ஆனாலும் செல்லையா, நான் ரொம்ப பயத்துல இருக்கிறேன், என்னுடைய மகளை நான் உடனே போய் பார்க்கணும், நான் இந்தியாவுக்கு போறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சரி அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க உங்களுக்கு ஒரு அமௌண்ட் போட்டு தரோம் அப்படின்னும் கொஞ்சம் காசு கொடுத்து அனுப்புறாங்க. இந்த நேரத்தில் தான் அவன் நேரா அவனுடைய முதலாளி சங்கீதாவை போய் சந்திக்கிறான். இப்போ அவங்க செல்லையாவை பார்த்து மன்னிப்பு கேட்குறாங்க. அதாவது ஜெரீனா இப்படி ஒரு மோசமான பெண்மணின்னு எனக்கு தெரியாது, அப்படி தெரிஞ்சிருந்தா இதை நான் முன்னாடியே சொல்லிருப்பேன் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சங்கீதா என்ன பண்றாங்கன்னா, செல்லையாவுக்கு நிறைய பணம் தரா. இந்திய மதிப்பில் இருபது லட்சம் கிட்டத்தட்ட பணத்தை கொடுத்து உனது மகளை படிக்கவையே, இது ஒரு கடனா நீ ஏத்துக்க அப்படின்னும் அவங்க கொடுக்குறாங்க. அவன் நேரா இந்தியாவுக்கு வரான். அவன் மகள் கூட சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை இப்போ நடத்திட்டு இருக்கான். அவன் ஒரு பெட்டி கடை தொடங்குறான். அந்த பெட்டி கடை வச்சு நடத்திக்கிட்டு அவனுடைய மகளை படிக்க வைக்கிறான். அவனுடைய மகளும் மருத்துவராகி ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவராக மாறிட்டா. ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருக்கிறேன். மீண்டும் அடுத்தது சந்திப்போம். நன்றி, வணக்கம்.